சேரன் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த புரோக்கரை கூப்பிட்டு பேசுகிறாரு. எனக்கு ஒரு பொண்ணு பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. புரோக்கரும் சொல்கிறாரு, இங்கே பாருங்க உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது, சரி நான் பார்க்குறேன் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வருது. அட்டன் பண்ணி புரோக்கர் பேசுகிறாரு. ஓ உங்களுக்கு சீக்கிரமாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. யார் அப்படின்னு சேரன் கேட்குறாரு. அதுவாப்பா, அந்த பொண்ணு யாரோ ஒருத்தனை டிவோர்ஸ் பண்ண போகுது, இன்னும் டிவோர்ஸ் கூட பண்ணலை, அதுக்குள்ளே இன்னொரு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்காங்க, எப்படி காலம் போயிட்டு இருக்கு பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு புரோக்கர் சொல்கிறாரு. அப்படியா, அந்த பொண்ணை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. என்னப்பா பேசிகிட்டு இருக்க, அது டிவோர்ஸ் ஆன பொண்ணு, அந்த பொண்ணு போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிற, உங்கள் வீட்டில் எல்லாரும் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லண்ணே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு சீக்கிரமாக நான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா நான் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து புரோக்கர் அப்படியே போகிறாரு. சோழன் வராரு. வந்துட்டு சேரன் கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அண்ணே தீபாவளி எப்படி நான் கொண்டாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்பா எல்லாமே எப்பவும் போல் தான் பண்ணுவோம், மட்டன் எடுப்போம், பிரியாணி பண்ணுவோம், அப்புறம் வந்துட்டு இந்த ஸ்வீட் இது எல்லாமே வந்துட்டு நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியாண்ணே அண்ணே இதெல்லாம் ஆர்டர் பண்ண வேணாண்ணே, முறுக்கு இந்த அதிரசம் இது எல்லாமே நாமளே வீட்டில் செய்யலாண்ணே அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. ஏய் என்னடா பேசிகிட்டு இருக்க, எனக்கு அதெல்லாம் செய்ய தெரியாதுடா. அண்ணே அது இல்லைண்ணே, நிலாக்கு அவங்க வீட்டில் வந்துட்டு இதெல்லாம் வீட்டில் செய்வாங்களாம், பலகாரம்லாம் எல்லாருக்கும் கொடுப்பாங்களாம், ரொம்ப சந்தோஷமாக இருப்பாளாம், அதெல்லாம் மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணானே, அதனால் நம்ம வீட்லேயே நம்ம செய்யலாண்ணே. டேய் எப்படா செய்யறது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ தான் யூடியூப் இருக்குல்லண்ணே, அதை போட்டு பார்த்து எல்லாம் பண்ணிடலாண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருடா, அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் உடனே வராது, இந்த வருஷம் கற்றுக்கிட்டா அடுத்த வருஷம் தான் பண்ண முடியும் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அண்ணன் எப்படியாவது பண்ணிடணுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணே நான் துணி எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. உனக்கு பணம் ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்குறாரு. இல்லை இல்லை வேண்டாண்ணே, என்கிட்ட பணம் இருக்குது, நானே எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக இருக்காங்க. சந்தோஷமாக இருக்கும்போது அப்படி பட்டாசு வெடிக்க வராரு. பாண்டி பல்லவா ரெண்டு பேருமே சேர்ந்து பட்டாசு வெடிக்க வராங்க. கொஞ்சம் தள்ளி போங்க, ஓரமாக போங்க அப்படின்னு அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க. டேய் என்னடா இப்போ வந்து பட்டாசு வெடிக்கிறீங்க, நாளைக்கு தான்டா தீபாவளி அப்படின்னு கேட்குறாரு. ஏன் தீபாவளி நாளைக்கு நான் நாளைக்கு தான் பட்டாசு வெடிக்கணுமா என்ன, நாங்கள் இன்றைக்கே வெடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பாண்டி யோசிக்கிறாரு, சரி எப்படியாவது போயிட்டு வானதியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வானதிக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஏ வானதி என்னடி பண்ணிட்டு இருக்க? அதுவா நான் வாசலில் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஒரு நிமிஷம் அப்படி தெருமுனைக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஏன்? சரி வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அதே மாதிரி போகிறாரு பாண்டி. வானதியும் வராங்க. ஹாப்பி தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்கிறாரு. இங்கே பாரு உனக்காக ஒரு சுடிதார் எடுத்துருந்துருக்கேன், நல்லா இருக்கான்னு பாரு அப்படின்னு ட்ரெஸ்ஸு கொடுக்குறாரு. சூப்பராக இருக்குடா, நல்லா இருக்கு, இங்கே பாரு இது லட்டு உனக்காக நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏ சூப்பராக இருக்குது, என்னடா இப்படிலாம் பண்ணுற, ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்க, லட்டு கொடுத்துருக்க, எனக்கு பிடிச்ச எல்லாமே நீ பண்ணிட்டு இருக்க, இன்னும் நமக்கு கல்யாணமே ஆகலை, என் மேலே உனக்கு இவ்வளோ பாசமாடா அப்படின்னு வானதி சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்படி தாண்டி இருக்கும், நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி ரொம்ப ஒரு மாதிரி ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து பட்டாசு வெடிச்சிட்டே இருக்காங்க. நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சேரன் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா பட்டாசு வெடிக்கிறாங்க. ஐயோ எனக்கு பயமாக இருக்குங்க, எனக்கு பட்டாசுலாம் நான் வெடிக்க மாட்டேன், நீங்கள் வெடிங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. என்ன நீ இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒரு ஆட்டோ பொம்மை வைங்க அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. ஐயோ பல்லவா ஆட்டோ பொம்மா நாளாக வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சுசுறு கம்பி எல்லாமே ஏற்றுறாங்க. பயங்கர சந்தோஷமாக தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுறாங்க.
அதுவும் நிலா ரொம்ப அழகாக எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை அப்படியே ரசித்து பார்த்துட்டு இருக்காரு சோழன். இப்படி ஒரு பொண்டாட்டியை கொடுத்த அந்த கடவுளுக்கு நன்றி. எப்படியாவது எப்படியாவது நான் வந்துட்டு அவ கூட சேர்ந்து வாழணும். இந்த வீட்டை விட்டு அவள் போயிடவே கூடாது. கடவுளே, என் பொண்டாட்டி என் கூட சேர்த்து வச்சிரு. யாராவது இப்படி வேண்டுவாங்களா? என் பொண்டாட்டி என் கூட சேர்த்து வச்சிருன்னு சொல்கிறேன். அந்த அளவுக்கு அவள் போயிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோட, நீங்கள் வாங்க நான் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட கையை பிடிச்சி அப்படி சிசர் கம்பி பட்டாசு எல்லாமே சோழன் வெடிச்சு பயங்கர சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு.